Lakshmi dairy farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா ரெகுலராக நல்ல குவாலிட்டியான மாடுகளை, நல்ல தரமான மாடுகளை தான் நம்ம வந்து பார்த்தோம்னா பதிவிட்டுக்கிட்டு வரோம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க, இன்றைக்கி வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா மூன்றாம் ஈத்து ஹெச்எஃப் மாடு. மாடு வந்து த ரெண்டு கன்று வந்து பார்த்தோம்னா ஆல்ரெடி போட்டுருச்சு. இது வந்து மூன்றாம் ஈத்து அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க, நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கக்கூடிய மாடு. ஏன்னா இது வந்து ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடு. ஹெச்எஃப் கிராஸ் மாடாக இருக்கிறதுனால பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட்டும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்கிறதாவும் கன்று ஈன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு இருபது நாள் டைம் இருக்கிறதா சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சின்ன மாடு கிடையாது, நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தை சார்ந்த மாடு, நல்ல உடசலான மாடு, நல்ல கறவை திறன் வந்து பார்த்தோம்னா எதிர்பார்க்கலாம். மாட்டோட மடிலூஸை வந்து பாருங்கள், இருபது லிட்டர் வந்து பார்த்தோம்னா கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. கன்றும் போடுறதுக்கு வந்து பார்த்தோம்னா வெறும் இருபதே நாள் தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் செட்டிப்பாளையத்தில் இருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் அறுபதாயிரம் வந்து சொல்கிறாங்க. அறுபதாயிரன்றது இந்த மாட்டுக்கு வந்து பார்த்தோம்னா ரொம்பவே கம்மியான விலை. ஏன்னா இருபது லிட்டர் பாலோட வந்து பார்த்தோம்னா தராங்க, கேரண்டி கொடுத்து வந்து பார்த்தோம்னா தராங்க. இருபது நாள் தான் வந்து கன்றும் போடவும் வந்து பார்த்தோம்னா இருக்குது. ரொம்பவும் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடு. ஆறு மூன்றாம் ஈத்து மாடு, ஒன்பது மாத சினையாக இருக்குது. கன்று போடுறதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு இருபது நாள் டைம் இருக்குது. பால் வந்து இருபது லிட்டருக்கு வந்து கேரண்டி கொடுத்து கொடுக்குறாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் இந்த மாட்டோட டீட்டெயில்ஸை இன்னும் உங்களுக்கு தேவைப்படுற பட்சத்தில் விற்பனையாளரை காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மாடு வந்து வாங்கணும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கோங்க. அதுவும் கோயம்புத்தூர்காரங்க மிஸ் பண்ணிடாதீங்க. பக்கத்துலேயே இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நேரடியாக போய் பார்த்து வாங்கிக்கோங்க. விலையும் வந்து பார்த்தோம்னா கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்க விலையிலையும் வந்து பார்த்தோம்னா அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையில வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவ்வளோ சைஸில் ஒரு மாடு இவ்வளோ கறவை கேரண்டியோடு வந்து பார்த்தோம்னா அறுபதாயிரம் சொல்லி அதுலேயும் குறைச்சி யாரும் வந்து தர மாட்டாங்க. மாட்டை வந்து மிஸ் பண்ணிடாத வந்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்ற பட்சத்தில் வந்து விற்பனையாளர் வந்து காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே.